வணக்கம். இன்னைக்கு நம்ம tea kadai kitchen வந்து பிரெட் sandwich அதான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். அது எப்படி செய்யணும் அப்படின்றது பெரிய வேலையெல்லாம் ஒன்றும் கிடையாது. நம்ம முயற்சி செஞ்சால் முடியாத எதுவும் கிடையாது. அந்த மாதிரி வகையில் வந்து நிறையா நம்ம வெரைட்டிஸ் போட்டிருக்கோம் snacks வகைகளில். இதில் வந்து இந்த குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான snacks. ஏன்னா இன்னைக்கு வந்து வெரைட்டி snacks நிறைய விரும்புகிறாங்க. இந்த குழந்தைகளுக்கு நம்ம எளிமையான முறையில் வீட்டிலேயே எப்படி இந்த பிரெட் sandwich போட்டு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன பொருட்கள்லாம் தேவை, அது அடுத்தடுத்த ப்ராசஸ் என்ன அப்படின்றத நம்ம வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்களா எளிமையான முறையில் தயார் பண்ணலாம். நீங்கள் இந்த காக்கா முட்டை படம் பார்த்துருப்பீங்க. அந்த காக்கா முட்டை படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சின்ன பையங்க வந்து ரொம்ப விரும்புவாங்க, பீஸா பர்கர் சாப்பிட்றதுக்கு விரும்புவாங்க. அந்த படம் பார்த்தீங்கன்னா முழுக்கவே அதை வச்சு மையமாக வச்சு எடுத்திருப்பாங்க. அது வந்து எப்படி செஞ்சு அவங்களால வாங்குறதுக்கு காசு இருக்காது, ஒன்றா இருக்காது, அந்த மாதிரி ஒரு படமாக கொண்டு வந்திருப்பாங்க. இன்னைக்கு நம்ம வந்து அதே மாதிரி குழந்தைகளுக்கு ஆசைப்படுறத நம்ம எப்படி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம வீடியோல பார்த்துருக்கோம். வாங்க எப்படி நம்ம அதை எப்படியெல்லாம் தயார் பண்ணலாம் அப்படின்றத வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூனு எண்ணெய், 2 டீஸ்பூன் எண்ணெய், நம்ம வீட்டில் பயன்படுத்துகிற எண்ணெய், கடலெண்ணெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து லேசாக சூடாகட்டும். எண்ணெய் வந்து இதில் ஜாஸ்தி ஊற்றிட வேண்டாம். ஏன்னா இப்போ வந்து ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை பல்லாரியை ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா சுத்தம் பண்ணி நல்லா பொடுசாக வெட்டியிருக்கேன். அதை இதில் சேர்த்துறேன். சூடாயிருச்சு. அந்த எண்ணெய்க்கு மேலே வெங்காயத்தை போட்டாச்சு. ஒரே ஒரு கேரட் இந்த அளவுக்கு நல்லா துண்டு துண்டாக பொடுசாக துண்டு துண்டாக நல்லா வெட்டி அதையும் ஒரே ஒரு கேரட்டு, பெரிய கேரட்டு, அதையும் நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இந்த ரெண்டு பச்சை மிளகாய் நல்லா வட்ட வட்டமாக பொடுசாக வெட்டி அதையும் இதில் சேர்த்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அந்த மசாலாவுக்கு இந்த காய்கறிக்கு தேவையான உப்பு ஒரு அரை டீஸ்பூனு. இன்னும் நம்ம காய்கறி ரெண்டு சேர்க்க வேண்டியிருக்கு. இது நல்லா முதல் வதங்கிக்கிறட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம அதை சேர்க்கணும். நல்லா இதையும் போட்டு ஒரு தடவை நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நம்ம இந்த கேரட்டு நல்லா கொஞ்சம் வேகணும். அதுக்காக ஒரு நிமிஷம் இல்லைன்னா 1.5 நிமிஷத்துக்கு நல்லா ஒரு மூடி போட்டு நல்லா அதை வேக வச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த உடனே இப்போ வந்து இதுக்கு காரத்துக்கு தேவையான ஒரே ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நல்லா வேக வச்ச பட்டாணி, இந்த வேக வச்ச பட்டாணியை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கோடு சேர்த்தே வேக வச்சுக்கலாம். இப்போ அரை கப்பு கிட்டத்தட்ட ஒரு 50 கிராமுக்கு குறைவாக தான் இருக்கும். அதை நல்லா வேக வச்சு எடுத்துருக்கோம். இப்போ ரெண்டு உருளைக்கிழங்கு, மீடியமான சைஸ் உருளைக்கிழங்கு, அதையும் இந்த பட்டாணியும் சேர்த்தே வேக வச்சிடலாம். நமக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். அதையும் நல்லா நல்லா தொலியை உரிச்சிட்டு நல்லா கொஞ்சம் மசிச்சு இந்த இடத்துல அதையும் சேர்த்துடலாம். நல்லா ஒரு தடவை கிண்டி கொடுத்துக்கோங்க.
மிளகு பொடி ஒரு அரை டீஸ்பூன் இந்த இடத்துல போட்டால் கொஞ்சம் நல்லா ஜம்முன்னு நல்லா அருமையாக இருக்கும். எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மசாலாவில் சேர்ற மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி அதையும் நம்ம உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து நல்லா மசிச்சு விடணும். அந்த கேரட்டு, பட்டாணி, உருளைக்கிழங்கு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பொருள் இல்லைன்னா சும்மா ஒரு சின்ன கிண்ணம் இருந்துச்சுன்னா கூட அந்த கிண்ணத்தை வச்சு அடிப்பகுதியை வச்சு கூட நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நல்லா ஒன்று போல் மசிச்சு விட்டிங்கன்னா அந்த கேரட் எல்லாம் நம்ம அந்த ப்ரெட்டில் வச்சு மறுபடியும் ஒருக்க நம்ம கல்லில் போட்டு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம மசாலா நல்லா அருமையாகவும் தயாராகிடுச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சுட்டு நம்ம வச்சுக்கலாம். இந்த sandwich ப்ரெட் செய்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கடையில் பேக்கரியில் போய் கேட்டாலே sandwich ப்ரெட்டுன்னு கேட்டாலே இது கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி நல்லா ஒரு சதுரமான ஷேப்பு, இந்த மொதல் பக்கம் கடைசி பக்கத்தில் விட்டு நல்லா நடுவில் இருக்க பக்கத்தை இந்த மாதிரி சதுரமாக இருக்க பக்கத்தை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த டொமேட்டோ கெச்சப் இது நம்ம கடையில் கிடைக்கும், இல்லை நம்ம அந்த பேக்கரி கடையிலே கிடைக்கும். நம்ம வாங்கிட்டு ஒரு ஸ்பூனால் அந்த எதை கீழே வைக்கிறோமோ அதை இந்த அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து லைட்டாக இந்த மாதிரி நல்லா அதில் நல்லா தடவி கொடுத்துருங்க. அந்த ப்ரெட்டில் எல்லாத்துலேயுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தடவி கொடுத்துருங்க. அந்த டொமேட்டோ கெச்சப்பை வந்து இதில் நல்லா தடவியாச்சு. அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா சின்ன உருண்டையாக ஒன்று எடுத்து மேலே வச்சுட்டு நல்லா எல்லாத்தையுமே அந்த ப்ரெட்டில் நல்லா ஒன்று போல் படுற மாதிரி நல்லா ராவி விட்ருங்க. இந்த மாதிரி நல்லா எல்லாத்துலேயும் ஒன்று போல் இந்த மாதிரி ஒரு சின்ன லேயராக ஒரு உருண்டை எடுத்து நல்லா பரவலாக இந்த மாதிரி தடவி விட்ருங்க. இது வந்து சீஸ் ஸ்லைஸு. இது நம்ம அந்த கடையில் பேக்கரி கடையில் கேட்டாலே தெரியும், சீஸ்ன்னு கேட்டாலே தந்துடுவாங்க. கரெக்டாக அந்த ப்ரெட் அளவுக்கு தான் இருக்கும். நம்ம மேலே இந்த சீஸ் அப்படி மேலே வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அந்த மேலே ஒரு ப்ரெட்டை அப்படி மேலே வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நமக்கு ஒரு sandwich அந்த வந்து ரெடி ஆயிருச்சு. இதை நம்ம ப்ரே பண்ணணும். இதே மாதிரி போல் எல்லாத்தையுமே நம்ம தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம அதை நம்ம ப்ரே பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் நெய் இல்லை அப்படின்னா பட்டர், ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். கொஞ்சம் போட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. sandwich ப்ரெட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே எடுத்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். இப்படி டாக்கில் இப்படி வச்சுட்டாலே போதும், சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து அது ஒரு பக்கம் நல்லா அது ரோஸ்ட் ஆயிருச்சு. அந்த ரோஸ்ட் ஆனதை மறுபடியும் அப்படி பெரட்டி இந்த பக்கமும் திருப்பி போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த நெடு நெடுன்னு இருக்கிறது அப்படியே நம்ம ரோஸ்ட் ஆகி நல்லா கொஞ்சம் ரஃப் ஆயிரும்.
வந்து பட்டரோ நெய்யோ இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக ஒரு ட்ராப்பு அதில் உள்ளே விட்டுக்கோங்க. சீஸ், அந்த சீஸ் வந்து கொஞ்சம் மெல்ட் ஆகணும், அவ்வளோதான். இப்போ நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷத்துலேருந்து ஒரு 2.5 நிமிஷம் வரைக்கும் ரெடியாவா நல்லா இப்போ நம்ம வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. sandwich ப்ரெட்டு ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிடலாம். sandwich ப்ரெட்டு நல்லா தயாராகிடுச்சு. இதை அப்படியே நல்லா கட் பண்ணி எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா ஒரு கூர்மையான கத்தி வச்சு அப்படி கட் பண்ணிடலாம். இதை நம்ம அப்படியே சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஒரு அட்டகாசமான ஒரு ஒரு மாறுதலான சுவையில் இருக்குது, நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. ஏன்னா இப்போ வரக்கூடிய குழந்தைகளுக்கு இது மாதிரி நிறைய பிடிக்கும். அதே மாதிரி பிடிக்கக்கூடிய விஷயங்களை நம்ம செஞ்சு கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கிறோம். இதே மாதிரி ஒரு சுவையில் நம்ம செஞ்சு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம்னா நம்ம வீடியோ பாருங்க. வீடியோ பார்த்து இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு எப்படி வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. ரொம்ப அருமையாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.